ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இப்போ நம்ம சூப்பரான ஒரு சண்டே ஸ்பெஷலான, எல்லா நேரத்தையும் பிரியாணி ஸ்பெஷல் தான். சீரக சம்பா பிரியாணி, சிக்கன் 65, தால்ச்சா, தயிர் சட்னி எல்லாம் ரெடி ஆகிருக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு சீரக சம்பா அரிசி 1 கிலோ ஊற போட்டுக்கோங்க. சிக்கன் 1 கிலோ. நீங்கள் 1 கிலோவுக்கு 1.5 கிலோ, 1.5 கிலோ கூட எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு அதில் 100 இதில் 100, சின்ன வெங்காயம் மட்டும் தனியாக 1/4 கிலோ அரைச்சி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் 1/2 கிலோ, மல்லி புதினா அதில் அரைக்கட்டு இதில் அரைக்கட்டு, மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் 1, பச்சை மிளகா 3 எடுத்துருக்கோம் நாங்கள். உங்களுக்கு தேவைப்பட்ட காரம் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். தக்காளி 300 கிராம் போதும். ஃபஸ்ட்டு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு, அதுக்கு தான் சொன்னோம். அப்புறம் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறணும். இந்த மாதிரி பொன்னிறமாக மாறின பின்னாடி இஞ்சி பூண்டு ஒன்றா அரைச்சி வச்சுருந்தோம்ல அது, அப்புறம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா 1/4 கிலோ, அதையும் போட்டுக்கோங்க. மெயினாக வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக மாறினா தான் பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். அதே இடத்துல நீங்கள் கருக விட்டுறக்கூடாது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல், ரொம்ப லோ ஃப்ளேம் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த மசாலாவை வணக்கணும். பாருங்கள், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு பின்னாடி தக்காளி, பச்சை மிளகா, மல்லி, புதினா எல்லாத்தையும் நீங்கள் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிக்கோங்க. மெயினாக இந்த மசாலா வணங்குறது தான் பிரியாணிக்கு முக்கியமான மெத்தேடு. நல்லா வணங்கின பின்னாடி கறியை போட்டுக்கோங்க. கறியை நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பும் மிளகாத்தூளும் நாங்கள் இப்போயே போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன டம்ளர் தயிர்.
நல்லா எல்லாம் ஊற்றின பின்னாடி நல்லா கிண்டி இந்த மாதிரி ஒரு கரெக்டாக ஒரு 3 செகண்ட் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி மசாலா எல்லாம் நல்லா இதாக இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி அளவு வந்து நீங்கள் ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 1க்கு 2, நீங்கள் எதில் அளந்து போகிறீங்களோ அதுக்கு அதில் 1க்கு 2 நீங்கள் தண்ணி பக்கத்துலேயே சுடு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசாலா நீங்கள் கிண்டும் போதே பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிடும். பாருங்கள், நல்லா ஒலை தலை தலக்குன்னு கொதித்த பின்னாடி நீங்கள் அரிசியை போடணும். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். சாப்பாடு நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சிக்கோங்க. ஒரு எலுமிச்சைப்பழமும் போட்டாச்சு. மீடியம் சைஸ்னால் ஒன்று போதும். நம்ம தயிர் இதெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, நமக்கு ஒரு எலுமிச்சைப்பழம் போதும். நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி தோசைக்கல் அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சட்டியை மேலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியில் வற்றின பின்னாடி இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். லைட்டாக மூடி வச்சிட்டிங்களா? இப்போ அது திறந்தோம்னா தண்ணி நல்லா வற்றி இருக்கும். இப்படி மேலே மட்டும் தான் தண்ணி இருக்கும், அடியில் தண்ணி இருக்காது. அப்போ இதை கரெக்டான ஸ்டேஜ் நீங்கள் தம் வைக்கிறதுக்கு. நல்லா இப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் 3 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு மேலே நீங்கள் வெயிட் வச்சுக்கோங்க. இதே மாதிரி மூடி வச்சு மேலே நீங்கள் தண்ணி பிடிச்சி கூட வைக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேலே தண்ணி மேலே வைக்கும் போது ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் இன்னும் குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம் நீங்கள் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. கரெக்டாக நீங்கள் மீடியம் ஃப்ளேமு தான் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். ஒரு 20 செகண்டு நீங்கள் வச்ச பின்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நீங்கள் பிரியாணி திறந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு எம்மியான சாஃப்டான சிக்கன் சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தால்ச்சாவும் சிக்கன் 65 நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ வேணுங்கிறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இல்லை லிங்க் அனுப்புகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் பிரியாணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.